இதை உங்களால் பேச முடியாது. நீ குடிப்பெருமை பேசக்கூடியவர்கள், சாதி பெருமை வேண்டாம் குடிப்பெருமை பேசுவோம் என்று பேசக்கூடியவர்கள், நீங்கள் ஆண்ட பரம்பரையின் பெருமையை பேசக்கூடியவர்கள். எனக்கு எந்த அரசன் மீதும் மதிப்பு கிடையாது. எவனையும் நான் பெரிய சக்தியாக பார்ப்பது கிடையாது. எல்லாம் வடமொழி பெயர்களை சூட்டிக் கொண்டவர்கள், வடமொழியிலே மயங்கி கிடந்தவர்கள், பார்ப்பனர்களின் வேள்வி யாகங்களில் மயங்கி கிடந்தவர்கள். அவர்கள் எப்பேற்பட்ட மன்னாதி மன்னர்களாக இருந்தாலும் அவர்கள் எம் தமிழ் அழிவதற்கும் எம் கலாச்சாரம் அழிவதற்கும் வழி.
அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய காணொலியில் நம்ம பேசக்கூடிய விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, tholthirumavalavan. Thol Thirumavalavan அவர்கள் வந்து ஒரு காணொலி வந்து பதிவு பண்ணியிருக்காரு. அவர் ஒரு எம்பி, ஒரு தொகுதியில் ஒரு எம்பியாக இருக்கக்கூடியவர் வந்து எல்லா மக்களுக்குமான ஒரு எம்பியாக இருக்கணும். ஒரு எம்எல்ஏவாக இருக்கக்கூடியவங்க வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு எம்பியாக இருக்கிறவங்க எல்லா மக்களும் ஓட்டு போட்டு தான் வந்து எம்பியாகவோ எம்எல்ஏவாகவோ ஆகுறாங்க. குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் மட்டுமா ஓட்டு போடுறாங்க? ஏன்னா அவங்க குறிப்பிட்ட திமுக கூட்டணியில் இருக்காரு. அப்போ திமுக கூட்டணியில் இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட ஜாதியை சேர்ந்தவர்கள் மட்டுமா ஓட்டு போடுவாங்க? கண்டிப்பாக கிடையாது. அப்போ திமுக அப்படிங்கும்போது எல்லாருமே ஓட்டு போட்டிருப்பாங்க. ஆண்ட பரம்பரைகளும் ஓட்டு போட்டிருக்கலாம், அதற்கு கீழே இருந்த மக்களும் ஓட்டு போட்டிருக்கலாம். எல்லா குடியை சேர்ந்தவர்களும் ஜாதியை சேர்ந்தவர்களும் தான் ஓட்டு போட்டு ஒரு எம்எல்ஏவாகவோ எம்பியாகவோ ஆகுறாங்க. அப்படிப்பட்ட நிலைமையில இருக்கக்கூடிய ஒரு ஆண்ட பரம்பரைகளை மட்டும் தாழ்த்தி பேசுவது எந்த வகையில் நியாயம்? ஆண்ட பரம்பரை பெருமெல்லாம் எனக்கு கிடையாது. மன்னர்கள் வந்து இப்படி பண்ணாங்க. அந்த காலத்தில் மன்னர்கள் இந்த மண்ணை காப்பதற்காக எத்தனையோ போராட்டங்கள் போராடி போர் செய்து, எத்தனையோ போர்கள் போர் செய்து இந்த மண்ணை காப்பதற்காக நின்று சண்டையிட்டு அத்தனை பேர் மாண்டிருக்காங்க. மன்னர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் கூட இருந்த போர் வீரர்களாக இருந்தாலும் சரி, எத்தனையோ பேர் செத்து இருக்காங்க மொழியை காப்பதற்காக. சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டிய மன்னர்கள் அவர்கள் பார்த்தீங்கன்னா, நாட்டுக்கு இடையில போர் வரும்போது அந்த நாடே அழிஞ்சாலும் சரி மொழியை காப்பதற்காக அவங்க நின்றுருக்காங்க. அப்படிப்பட்ட மன்னர்களை, இந்த நாட்டோட பெருமை, இந்தியாவோட பெருமை அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே இங்கே உள்ள மன்னர்கள் தான். இந்த ஒரு மன்னர்கள் வந்து எப்படி எதிர்த்து நின்னாங்க, அந்நிய படையெடுப்பின் மீது எதிர்த்து நின்னாங்க அப்படிங்கிறதான் இன்றைக்கும் வரலாற்றில் வந்து அவ்வளவு அதிகமாக பேசப்படுகிறது. மன்னர்களுக்காக மக்கள்கள் எவ்வளவு விசுவாசமாக இருந்தார்கள். மன்னர் மீது விசுவாசம் இல்லைன்னா அவன் எந்த மக்கள்? சிந்தித்து பாருங்க. ஒரு தேசம், இந்தியான்னு ஒரு தேசம் இருக்கு அப்படின்னா நம் தேசத்தின் மீது பற்றாகவும் தேசபக்தியாகவும் இருக்கணும். அன்றைய காலத்தில் வந்து தேசம் கிடையாது, அது மன்னர்கள், மன்னராட்சி. அப்போ மன்னருக்கு விசுவாசமாக இருக்கிறது தான் குடிமக்கள். மன்னருக்கு விசுவாசம், அந்த மன்னர் தான் ஆட்சி பண்ணணும், அந்த மன்னரோட வழியில் வந்தவர் தான் ஆட்சி பண்ணணும் அப்படிங்கிறதுல அவ்வளவு விசுவாசமாக இருப்பார்கள். அப்போ அந்த மக்களை காப்பதற்காகவும் மண்ணை காப்பதற்காகவும் மொழியை காப்பதற்காகவும் ராஜராஜ சோழன் எடுத்துக்கிட்டாலும் சரி, சுந்தரபாண்டிய தேவர் எடுத்துக்கிட்டாலும் சரி, இன்னும் சேர மன்னர்கள் சேரன் செங்குட்டுவன் எடுத்துக்கிட்டாலும் சரி, பல்லவ மன்னர்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சேதுபதிகள் எடுத்துக்கிட்டாலும் சரி, எத்தனையோ மன்னர்கள் இங்கிருந்து வள்ளல் பாண்டித்துரை தேவர், பாலநத்தம் ஜமீன்தார், அவர் ஜமீன்தாராக இருந்தாலும் சரி, கப்பலோட்டிய தமிழன் இந்த இந்திய சுதந்திர போராட்டத்தில் போராடும் போது அவருக்கு அவ்வளோ உறுதுணையாக நின்று அவருக்கு வந்து உதவி பண்ணியிருக்காரு. அதன் பிறகு இந்த மொழி இன்னைக்கு நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பல இலக்கியங்கள் நம்மகிட்ட வந்து சேருவதற்கு காரணமாக இருந்தவர் வள்ளல் பாண்டித்துரை தேவர். அப்போ இப்படி இவ்வளவு பெரிய மன்னர் பரம்பரைகளோட இவ்வளவு பெருமைகள் நமக்கு இருக்குது. ஆனால் இன்னைக்கு அரசியல் செய்கிறவங்க திருமாவளவன் பேசுகிறாரு. திருமாவளவன் எதை வளர்த்துருக்காரு? தமிழையே வளர்த்தாரு, இல்லை தமிழர்களை வளர்த்தாரா? அவர் அவருடைய ஜாதியை தான் வளர்க்கறதற்காக பேசிகிட்டு இருக்காரு. ஆனால் இன்னைக்கு தமிழை வளர்ப்பதற்காக இந்த மன்னர்கள் எவ்வளோ பெரிய ஒரு போராட்டங்களை, எவ்வளோ பெரிய ஒரு நெடும் பயணத்தை வந்து இன்னைக்கு இருந்தனால தான் இன்னைக்கு தமிழ் இவ்வளோ தூரம் வளர்ந்து இன்னைக்கு வரைக்கும் நம்மக்கிட்ட நிற்கி பாரம்பரியமான பழமையான மொழியை நமக்கு இன்னைக்கு கொண்டு வந்து சேர்த்தவர்கள் நம்மளுடைய மன்னர்கள். அவர்களை பேசுவதற்கெல்லாம் திருமாவளவனுக்கு என்ன மாதிரியான ஒரு ரைட்ஸ் இருக்குது அப்படிங்கிறதே தெரியல. கண்டிப்பாக திருமாவளவன் வந்து இதையெல்லாம் புரிஞ்சுக்கணும். நீங்கள் முன்னாடி ஒரு சாதாரணமாக ஜாதி கட்சியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் இன்னைக்கு திமுக கூட்டணியிலேருந்து ஒரு எம்எல்ஏ எம்பி சீட்டு உங்களுக்கு கொடுக்குறாங்க, மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடுறாங்க. அது எல்லா மக்களும் தான் உங்களுக்கு ஓட்டு போடுறாங்க. ஆண்ட பரம்பரையை சேர்ந்தவர்கள், குறிப்பிட்ட இந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் எனக்கு ஓட்டு போடாதீங்கன்னு பேசிட்டு நீங்கள் உங்களால் இது பேச முடியுமா? நன்றி. மீண்டும் ஒரு காணொலி நான் உங்களை சந்திக்கிறேன். நான் santhanapandiyan. ஜெய் ஹிந்த்.